Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் உப்பு கை தவறி கீழே கொட்டிட்டா நல்லதா கெட்டதா, அதற்கான பலன்கள் என்ன, இது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க சமீப காலமாக. பொதுவாகவே இந்த உப்பு, மஞ்சள், சந்தனம், குங்குமம், திவ்ய பொருட்கள், இந்த பூஜை சம்பந்தமான பொருட்கள் இதெல்லாம் நாம் கை தவறி கீழே விடுறது அப்படிங்கிறது ஒரு விதம். இல்லை நம்ம வீட்டுக்கு யாராவது உறவுகள் வராங்க, நண்பர்கள் வராங்க, அவங்க இதை கையாளும் போது கை தவறி கீழே கொட்டிட்டாங்க அப்படின்னா அதற்கு ஒரு பலன். நம்ம வீட்டு குழந்தைங்க இதை தட்டி விட்டுட்டாங்க, கொட்டிட்டாங்க அப்படின்னா அதற்கு ஒரு பலன். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். குறிப்பாக திவ்ய பொருளாகட்டும், உணவுப் பொருளாகட்டும், இந்த மாதிரி கண்ணாடி, பீங்கான் இப்படியான பொருட்கள் எது கை தவறி விழுந்தாலுமே எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பலன்கள் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக உப்பு அப்படின்னும்போது சகல விதமான நன்மைகளையும் ஆன்மீக பலன்களையும் தரக்கூடியது இந்த கல்லுப்பு மற்றும் இந்த தூள் உப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சால்ட். இது இந்த கல்லுப்பாகட்டும் சால்ட் ஆகட்டும் நம்ம கை தவறி நாமே கொட்டிடுறோம் அப்படின்னு சொன்னால் நாம் ஏதோ ஒரு பதட்டமான மனநிலையில் இருக்கோம், இல்லை ஏதோ ஒரு அவசரத்தில் இருக்கோம், இல்லை குழப்பத்தில் இருக்கோம், இல்லை அஜாகிரதையாக இருக்கோம், இப்படி நாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வீட்டில் நடக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் நாம் பார்க்கணும். நாம் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது உப்பு கை தவறி கொட்டிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது நல்ல சகுனமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நாம் அடுத்தது செய்யலாம், அடுத்த வாரம் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம், அடுத்த மாதம் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது உப்பு கை தவறி கொட்டுறது அப்படிங்கிறது கொஞ்சம் நிதானித்து அந்த விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதாக கூட நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க. இப்படி உப்பு அப்படின்னு மட்டும் கிடையாது, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது எந்த சூழ்நிலையில் நம்ம கொட்டுறோம், எந்த சூழ்நிலையில் அது கை தவறி கீழே விழுது, யார் அதை வந்து தவற விடுறாங்க, எந்த மாதிரியான பேச்சு நடக்கும்போது இதெல்லாம் கை தவறி கீழே விழுது, இதெல்லாமும் நம்ம பார்க்கணும். மொத்தத்தில் உப்பு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு பொருள் கொட்டினாலுமே நாம் அந்த உணவுப் பொருளை, இந்த திவ்ய பொருளை வீண் பண்ணுறோம் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். வீண் பண்ணாத அளவுக்கு நாம் ரொம்ப கவனமாகவும் பொறுமையாகவும் ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம கையாளணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கை தவறி கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அதை மீண்டும் எடுத்து சுத்தமாக தானே இருக்குது, நல்லா இப்போ தானே நம்ம பெருக்கின தர தானே, சுத்தமாக தானே இருக்குது அப்படின்னு எடுத்து பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது கீழே கொட்டினது கொட்டினது தான் இல்லையா? ஆக அதை அப்படியே எடுத்து தண்ணியில் கரைக்க முடியும் அப்படின்னா கரைச்சிடுங்க. இல்லை நான் வந்து குப்பையில் போட்டுடுறேன் அப்படின்னும் போது அதை கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுங்க. ஏன்னா கரையக்கூடிய பொருளாக இருக்கும் பட்சத்தில் அதை கரைக்கிறது நல்லது. இல்லைம்மா இந்த கண்ணாடி அப்படின்னும் போது அதெல்லாம் நாம் பக்குவமாக அப்புறப்படுத்த தான் செய்யணும் இல்லையா? இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. மீண்டும் வேறு ஒரு பதிவோடு சந்திக்கலாம். வணக்கம்.